சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, பயப்படாதே, இழந்து விட மாட்டாய். உன் இழப்பிற்கு நான் அனுமதிக்க மாட்டேன். நான் பல முறை கூறியிருக்கிறேன், உன் கையில் இருப்பதை யாராலும் தட்டி பறிக்க முடியாது. உனக்கு சொந்தமானது உன்னை வந்து சேர்ந்தே தீரும். இப்பொழுதும் சொல்கின்றேன், இருக்க பற்றிக்கொள். உன் பிடி நழுவாமல் நான் பார்த்து கொள்கின்றேன். என்னையே சார்ந்துதானே எப்பொழுதும் இருக்கிறாய். வீணான எண்ணங்களில் மனதை அலைப்பாய விடாதே. யாரோ செய்த தவறுக்கு நீ பழி சுமக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். உன் கண்ணீருக்கு ஆளானவர்களை நான் சுமக்க விட மாட்டேன். என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. உண்மை எதுவென்று தெரிய வைக்கும் சூழலை உருவாக்கி உன்மேல் இருக்கும் பழியை நான் களைவிப்பேன். உனக்கு வரும் அனைத்தையும் நான் ஏற்பேன். என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. எதற்காகவும் பயப்படாதே, எதற்காகவும் கலங்காதே. அனைத்தும் பொடி பொடியால் ஆகப் போகிறது. உன் மனம் தெளிவாகும். இழந்ததை அனைத்தும் பெறப்போகிறாய். என் குழந்தையான உனக்கு குறைகள் ஏற்படாமல் நான் பாதுகாப்பேன். உன் வாழ்க்கை வண்ணமயமாக போகிறது. ஒவ்வொரு நிமிடமும் உன் பதற்றத்தை நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன் என்று நீ என்னை தஞ்சம் அடைந்தாயோ அன்று முதல் இன்று வரை உன்னை பாதுகாத்து கொண்டு தான் இருக்கின்றேன். இப்பொழுது நீ தேவையில்லாமல் வருந்திக் கொண்டிருக்கிறாய். நான் உன்னை என் இரு கரங்கள் கொண்டு இருக்க பற்றி கொண்டிருக்கின்றேன். என் பிடியில் என் மடியில் நீ அமர்ந்து கொண்டு இருக்கிறாய். உனது எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. எல்லாம் தவறாக நடக்கிறதே, என்ன செய்வது என்று திகைத்து நிற்காதே. இப்பொழுது சொல்கின்றேன் கேள். யார் யார் உன்னை வெறுத்தார்களோ, யார் யார் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, யார் உனக்கு நம்பிக்கையை கொடுத்தார்களோ அவர்கள் அனைவரும் எல்லா உண்மையும் புரிந்து கொண்டு உன்னை தேடி வருவார்கள். இவையெல்லாம் நடக்குமா முடியுமா என்று எல்லாம் யோசித்துக் கொண்டிருக்காதே. அனைத்தையுமே நானே நடத்துகின்றேன் என்பதை திடமாக நம்பு. முடியாது, என்னால் இது நடக்காது என்றெல்லாம் சிறு சந்தேகங்களை நீ மனதிற்குள் ஏற்றுக்கொண்டு இருப்பதால் தான் இவ்வளவு நாள் கடந்து போய் இருக்கிறது. இன்று அதனை உடைத்து எல்லாம் சரியாகும், எல்லாம் எனக்கு கிடைக்கும், எல்லாம் என் சாயப்பா எனக்கு எல்லாம் செய்து தருவார் என்று நம்பிக்கையோடு சொல். நீ என் குழந்தை, உனக்கு என்றும் நல்லது மட்டுமே நடக்கும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.